Vetrivel முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உறவு இந்த ஒரு உண்மையை உன்னிடம் சொல்ல துடித்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. இந்த உண்மையை எப்படியாவது உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டு இருக்கின்றது. உன்னுடைய மனதுக்கு பிடித்தவரின் உறவை நினைத்து நீ அனுதினமும் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். அவரே இப்போது உன்னை தேடி வரும் நிலை வந்துவிட்டது தங்கமே. உன்னுடைய வீட்டு வாசலில் வந்து உனக்காக காத்திருக்க போகின்றார். உனக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியும் அவர் தர போகின்றார் தங்கமே. ஒருவரிடம் பேசவே கூடாது என்று முடிவு செய்த பிறகும் அவரிடம் மீண்டும் பேச தூண்டும் உணர்வே உண்மையான அன்பு. உன்னவரும் அதே உணர்வுடன் இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். இச்சமயத்தில் நான் உன்னிடம் ஒன்றை மட்டுமே கூற ஆசைப்படுகின்றேன் தங்கமே. கடந்த காலத்தை பற்றி நினைக்காதே, கண்ணீர்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்த்து நிற்காதே, பயம்தான் வரும். இந்த நிமிடம், இந்த நொடி தான் உண்மை. அதை மட்டும் அனுபவி. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நிரந்தரம் இல்லாத இவ்வுலகத்தில் சுய நலம் இல்லாத மனிதர்களிடத்தில் நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதைத்தான். ஒரு துளி அன்பை கொடுத்துவிட்டு பல துளி கண்ணீர்களை பரிசாக கேட்கும் மனிதர்களின் மத்தியில் தான் நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய். சில உறவுகள் உன்னிடம் ஏதேனும் தேவைப்பட்டால் மட்டுமே வருவார்கள். அப்படிப்பட்ட உறவுகளை நீ உன்னிடமிருந்து தள்ளி வை தங்கமே. எல்லோர் மீது அன்பு காட்டலாம், தவறு இல்லை. ஆனால் அடிமையாக கூடாது தங்கமே. பொய்யான உறவுகள் மத்தியில் பொய்யான வாழ்க்கையை வாழ்வதை விட தனிமை ஒன்றும் கொடியது அல்ல. விட்டு சென்ற உறவுகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றாய். குடும்பம் என்பது கடவுள் உனக்கு கொடுத்த அழகான பரிசு. அந்த குடும்பத்தில் நீ எவ்வாறு காப்பாற்ற வேண்டும், எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்பது மட்டுமே உன்னுடைய கவனம் இருக்கட்டும். உனக்கு என்ன தேவையோ அதை உன் அப்பா நான் நிறைவேற்றி தருகின்றேன். இப்பொழுது உன்னுடைய உறவு ஒன்று உன்னுடன் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றது.
நான் செய்த தவறை அனைத்தையுமே உணர்ந்து விட்டேன். இப்பொழுது நீ மட்டுமே எனக்கு வேண்டும் என்று உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. இதையெல்லாம் என் மூலமாக உனக்கு கூறி இருக்கின்றார் தங்கமே. அவர் தானாகவே உன்னை தேடி வந்து இன்று உன்னுடைய வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகின்றார். கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.